ஏ
ஏ பன்னெண்டாயிரத்து பன்னெண்டாயிரத்து ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே அக்கா, ஹாப்பி பர்த்டே அக்கா.
ஓ, நான் இந்த பர்த்டே கிஃப்டா கேட்டதா அக்கா?
ஆமா, பர்த்டே கிஃப்ட் கேட்டீங்களா? இந்த படில இருந்து நீங்க அக்கா தான் எனக்கு.
ஐயோ, சரிப்பா தம்பி.
அப்படியே கூட, அப்படியே கூட.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எல்லாரும் வாழ்த்துக்கள்.
வாவ்
பிரிச்சு பாருங்க.
அக்கா, பிரிங்க
தரேன் தரேன்.
அதை வாங்கிக்க, அப்புறம் பிரிச்சுக்கலாம்.
அக்கா.
ஜெய் வா ஜெய். ஆ, கிஷோர் குடிச்சிட ஜெய்.
அது என்னது?
அக்கா happy birthday அக்கா.
Happy birthday, happy birthday.
அக்கா எனக்கு கொடுங்க.
நீ தான் கொடுப்ப எனக்கு.
நீ தான் கொடுக்கணும் பக்கி.
இதான் நீங்க தம்பிக்கு கொடுங்க.
Thank you. First இது பிரிப்போம்.
பிரிங்க பிரிங்க. ஓ சூப்பர்,
ஏய், எனக்கு பிடிச்ச கலரு.
Colour
நல்ல கலர். பூஜா கிட்ட இல்லாத கலர் இது.
Wow, nice nice nice.
Pooja, இந்த கலர் போட்டது இல்லைல்ல நீ?
ஆமா
ஆ ஜெய், நம்ம இது நம்ம ஹைடெச்ல பார்த்தோமே ஜெய், இதே
உங்களுக்கு எப்
ஆமா ஆமா, இதே மாதிரி நல்லா இருந்துச்சுன்னு கூட சொன்னேன்.
கலரு எனக்கு அழகா இருந்துச்சு.
ஆமா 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 ஆமா,
அப்பாவோட சாய்ஸ்.
வாவ், செமையா இருக்குப்பா,
சூப்பர் நைஸ்.
நல்லா இருக்கு.
அம்மாவோட செலக்ஷன்.
செமையா இருக்குப்பா.
பேக்லயும் டிசைன் வருது பாரு, இதே மாதிரி.
கலர் சூப்பரா இருக்கும் உனக்கு, அருமையா
ஆமா ஆமா, பேக்லயும் டிசைனு,
ஏ, ஃப்ரண்ட் பேக்
இருக்கும்,
ரெண்டு சைடு.
ரெண்டுத்துலயும் வருது போல.
ம்
ரெண்டுத்துலயுமே design.
ம்
Wow, nice nice nice, செமையா இருக்கு.
அருமையாக இருக்கும்க்கா.
ஏய், முக்கியமானது பேகு,
ஏய், பேக்
ஏய் என்னடா பையெல்லாம் குடிச்சா?
ஓ, பை மாட்டிக்கிட்டு போலாம் போல.
மணி பர்ஸ், மணி purse guys.
அது துப்பட்டா,
வாவ், நைஸ் ஷால், சூப்பரா இருக்கே.
துப்பட்டா, பேண்ட்
பேண்ட்டு.
பிரிச்சுட்டா மடிக்கிறது கஷ்டம்.
பிரி பிரி.
பாருங்கக்கா, மடிச்சுக்கலாம்.
நைஸ், சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு மம்மி டாடி.
நைஸ் நைஸ்,
அப்பா செலெக்ஷன் தான், அப்பாவோட கிஃப்ட் தான்.
ம்
செலக்ஷன் அம்மா தானே.
ஆஹா,
ம் நைஸ், எனக்கு சூப்பரா இருக்கும் இந்த கலர்.
ஆமா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்க்கா.
அழகா இருக்கும் பூஜாக்குல ஒயின் கலர்.
அது நல்ல மினுமினுப்பாவும் இருந்துச்சு துணி.
ம் நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நிஜமாவே சூப்பரா இருக்கு. ஓகே, மடிச்சு வச்சிருவோம், நாளைக்கு போட்டுக்கிறேன்.
ஆ
நாளைக்கு பார்ட்டி பண்ணும்போது போட்டுக்கோ. பார்ட்டி பண்ணலாம் நாளைக்கு.
பாட்டி.
ஓ, பாட்டியா?
ம் நாளைக்கு லீ மெரிடியனில்.
பார்ட்டி. ஆமா
ஸ்பான்சர் பூஜா.
ஆ கைஸ், நான் நான் வைக்கிறேன். உங்களுக்கு ஓகேனா நான் போகலாம், எனக்கு பிரச்சனை இல்லை.
அக்கா, அடுத்து பெரியங்கக்கா, அமேசான் பை பெரியங்கக்கா.
ம் கிஃப்ட் ரேப்லாம் பண்ண மாட்டீங்களா? ஆ, அப்படி தரீங்க.
அது இப்பதான் அக்கா ஆர்டர் போட்டது வந்துச்சு
இப்போதான்க்கா டெலிவரி ஆச்சு.
ஆமா, நாங்க பாரு எப்படி டப்பாலாம் போட்டு எடுத்துன்னு வந்துக்கிறோம்.
பிரைம்ல போட்டு.
ஏய், இது நல்லா பெரிய ட்ரெஸ்ஸா இருக்கும் போல இதுவும்.
ஆமாக்கா, ஹாப்பி பர்த்டே. பெரிய ட்ரெஸ்ல.
Happy happy birthday. ஏய், அப்படி பிரி தூக்கி தானே போட்டு போற கவர.
அமேசான் ஓனர் அனுப்பிச்சியா இருக்கா போல. Happy happy birthday.
குடுங்க ஜெய், நான் வைக்கிறேன்.
Happy happy birthday பட்டு குட்டிக்கு ஹாப்பி பர்த்டே.
இந்தா,
ஏய், அங்கிருந்து ஆங்கிள் கரெக்டா இருந்துச்சு.
ஃபோன்ல ஸ்டோரேஜ் இல்ல.
ஏய்,
Wow,
Wow, what a
super super.
ஏய், இது உன்னோட ட்ரெஸ் தானே?
colour. அதே மாதிரி இருக்குது ஒரு ட்ரெஸ் வச்சது.
உன்னோட மாதிரி. ஆ, இப்பதானே நீ இந்த பிளாக் ஒன்று போட்டியே.
டபுள் பேக்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்கப்பா.
Costly costly
Double pack, triple pack, costly brand,
Costly costly
oh,
brand China brand, China brand.
Made in சைனாவா?
Wow, super.
Nice nice nice.
Full hand.
அவ்வளோதான், ஒரே ட்ரெஸ்ஸு தான் பூஜாக்கு.
Pooja dress போட்டு சுத்தி கடை பூஜா
ஆ
மாட்டி ரீல்ஸ் பண்ணுங்க, ரீல்ஸ்.
ஜாலியா.
நல்லா இருக்கே. ப்ளூ என்ன சைஸ் போட்டீங்க?
X L.
அது என்ன சைஸ் இருக்கோ அதாங்க போட்டிருப்பாங்கக்கா.
அவ்வளோதான், இது எடுக்க முடியாது.
உங்களுக்கு எது பத்துமோ அதான் போட்டிருப்பாங்க.
அக்கா சைஸ் பெருசா இருக்கு.
சரிங்களா?
அக்கா உங்க சைஸ் தாங்க இது.
பத்தெல்லாம் ரிட்டர்ன் ஆப்ஷன் இருக்கு.
ரொம்ப பெருசா இருக்க மாதிரி இருக்கு.
வளர்ற பிள்ளை தானே.
அமேசான் மாமா கிட்ட ரிட்டர்ன் போட்டுக்கலாம்.
தோ மம்மி தான் எக்ஸல் போடு, எக்ஸல் போடு. அம்மா எல்லாம் கரெக்டாக இருக்குமா, எக்ஸல் போடு.
ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு தாராள மனசு.
எக்ஸல் தான்.
எடுத்தா அது வந்து ஒரு மூணு நாலு வருஷம் பெருசாக வரைக்கும் போடணும்.
ஆமா கொஞ்சம்
அது
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Nice,
A B C Indian mothers
average Indian மனசு.
ஆவரேஜ்னு சொல்லாம ஏபிசின்னு சொல்லிட்டேன் உன்ட்ட.
சூப்பரா இருக்கு காய்ஸ். Thank you so much.
ஆனா உனக்கு வந்து L போட்டிருந்தா பேண்ட் பத்தி இருக்காதுல்ல, அதனால நான் எக்ஸல் போட்டேன்.
ஆமாம், எங்கள் அக்கா ஆல்ரெடி பேண்ட்டை வந்து வெள்ளத்தில் போகிற மாதிரி தூக்கி போ, கீழே வெள்ளம் ஓடும் பார்த்தீங்களா?
இதுவே எக்ஸ்எல்லே எவ்வளோ இருக்குது பாரு.
அது என் ஹைட்டுக்கு அவ்வளோதான் இருக்கு லூசு பேண்ட்டு.
இது பாரு, இது கரெக்டாக இருக்குல்ல?
சரி விடு, ஆன்ட்டி கிட்ட கொடுத்தா நாளைக்கு குடிச்சிடலாம். எதுக்கு ஆன்ட்டி கிட்ட இப்போ
ஆ
ம்
இந்த இப்படி ஒரு கோடு போட்டோன்னா போதும்.
நான் பிடிச்சி தரேன்.
ம்
இந்த ஆண்டி எதுக்கு இருக்கிற?
இதோ அந்த ஆன்ட்டி சொல்ற மாதிரி
ஆமாம், இந்த ஆன்ட்டி சும்மா தான் இருக்காங்க, பிடிச்சி
ஆ
ஐம்பது ரூபா எதுக்கு வேஸ்ட் பண்ணோம்?
கொடுப்பாங்க.
ஆ
ஆமாம்.
அப்படி
கை தொட, கை தொட.
ஓகே கைஸ், மடிச்சு மடிச்சிருவோம்.
மடிச்சு வைங்க அக்கா, மடிச்சு வைங்க.
சிறப்பாக உள்ளது, நன்றாக உள்ளது. Bus.
Okay,
ஓகேக்கா,
Thank you so much.
இவ்வளோ நேரம் மூச்சு இருந்ததுக்கு ஏதோ ரேட்டு தந்துட்டு
ஆமா, இவ்வளவு நாள் நான் மேக்கப் போட்டு மூச்சு இருந்ததுக்கு நல்ல கிஃப்டா குடுத்துட்டீங்கடா எனக்கு.
என் ட்ரெஸ்ஸு கொடுத்தீங்களா, அது வரைக்கும்
ஆமா கைஸ்,
குடி போய் அந்த தண்ணி ஏறுறா,
சந்தோஷம். அதுக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கு டயர்ட் ஆகிட்டாங்க,
தண்ணி தாகம்ப்பா.
அவங்க எப்படா தூக்கம் வருதுன்னு இருக்காங்க.
எங்க அம்மா வேற சொல்றாங்க, நானே அமுக்கிட்டு உட்காந்து
முடியாமல் உக்காந்து.
இவங்க என்னடா ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு ஸ்டோரி போடுறதுக்கு அழுகுறாங்க.
கண்ட்ரோல்.
அவங்க என்னடா முழிச்சுன்னு இருக்கேங்கிறாங்க.
இங்க பாருங்க, கொட்டாய் விட்டுனே சொல்றாங்க, நானே கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்து இருக்கேன்.
தூக்கம் வருதா?
இப்படி எல்லாம் சொன்னா எப்படி?
நான் எதுவும் சொல்ல. இப்போ
ஆமா, அப்பா எதுவுமே சொல்ல. அப்பா எனக்கு ஸ்டோரிலாம் போட்டிருக்காரு, ஸ்டேட்டஸ்
போய்
நானும் தானே
போட்டிருக்காரு,
பாருங்க,
ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன்.
அம்மாவும் ஸ்டேட்டஸ். நே நே இன்னைக்கு தான் பர்த்டே, டுவெண்ட்டி ஃபோரே போட்டுட்டாங்க எனக்கு.
நானும் தானே ஸ்டோரி போட்டேன்.
நைட்டே போட்டுருவேன்ப்பா எப்பவுமே. நான் தூக்கம் வருது, நான் என்ன பண்ணுறது?
அந்த ட்ரெஸ் எடுங்கப்பா.
Much, much, much later.
Good morning guys. Night எல்லோரும் விஷ் பண்ணிவிட்டு தூங்கிட்டாங்க. மார்னிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் அம்மா எழுப்பி விட்டாங்க ஜிம் போயிட்டு வர சொல்லி. ஸோ எழுந்துட்டேன். ஒரு ஒன் ஹவர் கிட்ட நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க ஃபோன் ஆன் பண்ணால். ஸோ எல்லாருக்கும் உட்காந்து ரிப்ளை பண்ணிவிட்டு இப்போது ஜிம் அவுட்ஃபிட் போட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டேன். ஓகே, ஜிம் போயிட்டு வருவோம். நம்மளோட தங்கமயில தான் கிளம்பியிருக்கேன். ஜிம் போயிட்டு ஒரு சில கிளிப்ஸ்லாம் எடுக்கிறேன் எக்ஸசைஸ் பண்ணுறது. ஏன்னா நான் இப்போ ஒரு vlog கூட போடுறதில்ல இப்போது. ஏன்னா ஜிம் கண்டென்ட் எதுவுமே நான் இப்போ எடுத்துகிட்டு வரதில்லை ஒரு மாதமாக. ஸோ இன்றைக்கி நீங்கள் அப்படியே பாருங்கள். பாருங்கள், தங்கமயில் ரெடியாக இருக்காங்க, வா பூஜா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அப்படியே போகலாம். காய்ஸ், ஜிம் வந்துட்டேன். ஷூலாம் மாட்டியாச்சு. வாங்க அப்படியே உள்ளே போகலாம்.
என் அன்பு தாய் பாருங்க, எனக்காக வடை சுட்டுட்டு இருக்காங்க. நான் ஜிம்லேருந்து வந்தோடனே சாப்பிடணுன்ட்டு. என்னம்மா பண்ணியிருக்கீங்க?
வடைடா, உளுத்த வடை. உனக்கு வந்து பிடிச்ச டிஃபன் வந்து பொங்கல் தான், அது எனக்கே நல்லா தெரியும்.
ம் ம் ஆ
அதனால உனக்கு பொங்கல் பண்ணிட்டேன். வர்ஷா குட்டி இட்லி கேட்டுச்சு இல்லையா அவள் பர்த்டேக்கு?
வா. ம் மாமி பொங்கல் தாளிச்சிட்டியா?
தாளிச்சாச்சு பட்டு.
காட்டுங்க. எங்கள் அம்மா பொங்கல் செஞ்சால் சும்மா அப்படி இருக்கும்.
இது என்ன பொங்கல் சொல்லு?
வரகு பொங்கலா?
ஆமாம், இன்னைக்கு டூ டேஸ் ஸ்பெஷல் வந்து பூஜா குட்டிக்கு பிடிச்ச வரகு பொங்கல்.
ம் தெரியுது.
பொங்கல் பிடிக்கும், இதில் கொஞ்சம் வெரைட்டியுமே பண்ணலாமே அப்படின்ட்டு வரகு பொங்கல் பண்ணேன். ஒரு நாள் எனக்கு நீ பண்ணி கொடுத்து,
ஆ வரகு சாமை எல்லாத்துலேயும் பண்ணலாம், செம்மையாக இருக்கும்.
நீ எனக்கு ஒரு நாள் பண்ணி கொடுத்தியே, எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கும்போது ஞாபகம் இருக்கா?
எஸ், ஞாபகம் இருக்கே.
சூப்பராக இருந்துச்சு, அதை நான் பண்ணிட்டேன்.
ம்
பாயசம் வச்சாச்சு பாருங்க.
ம்
இதுதான் இன்னைக்கு ஹீரோ பாயசம் பர்த்டேனாலே நம்ம வீட்டில்.
ம் ஆமாம். வடையை பாருங்க, நல்லா புசு புசுன்னு இருக்குது.
சாம்பார், கத்திரிக்காய் துவரம் பருப்பு போட்டு கடைஞ்சி சாம்பார் வச்சுட்டேன் பொங்கலுக்கு. உனக்கு இந்த காம்போ தானே பிடிக்கும்?
ஓகே, வரேன் வரேன், குளிச்சுட்டு வந்து ஒரு புடி பிடிக்கிறேன்.
அப்பாவுக்கு பாரு, காலையில் இட்லி சுட்டு கொடுத்துட்டு காலையில் அவரை சீக்கிரம் அனுப்பணுமேனு நல்லா பச்சை மிளகா போட்டு காரமாக சட்னி வச்சேன் அப்பாவுக்கு.
ம் ம் தெரியுது கலரை பார்த்தாலே.
இதை கொஞ்சம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம்
Twenty minutes later.
Guys, குளிச்சுட்டு வந்துட்டேன், விளக்கேற்ற போகிறேன்.
என்னம்மா ஏன் இருக்க?
இப்படி முன்னாடி வந்து கூட எடுக்கலாம் தம்பி, நீங்கள் அக்காவை காட்டலாம். ட்ரெஸ் எப்படி இருக்குது எனக்கு
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
பாருங்க. ட்ரெஸ் நல்லா இருக்கா?
அந்த பக்கம் போடு, குச்சியை முதல்ல தீக்குச்சியை போடு.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, அந்த பக்கம் ஜன்னல் இருக்கு, அப்படியே வெளிச்சம் அடிக்குது. ஆ, அழகாக இருக்கு, இப்போதான் பார்க்க தெரியுது.
ட்ரெஸ் நல்லா இருக்கா?
ம்.
ஒரு நிமிஷம் இருங்க, இதை கொஞ்சம் சின்னது பண்ணிடுவோம். அம்மாவுக்கு குட்டியாக ஏற்றுனா தான் பிடிக்கும்.
கடவுளே, எங்கள் அக்காவுக்கு வந்து நல்ல அறிவை கொடுங்க கடவுளே.
போ, நான் சரி பண்ணுறேன் போ.
ஓ, எனக்கு அறிவு கொடுக்குமா? பொட்டு வச்சு விடுமா?
தள்ளுப்பட்டு தள்ளுப்பட்டு.
தள்ளிட்டே வராங்கய்யா.
இறைவன் அருளால் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழணும்.
ம் ம் அப்புறம் இதோ பாயசம் ஊட்டி விடு.
இதோ பொட்டு வச்சுட்டு வந்துடுறேன். Thank you.
நள்ளிரவு மட்டும்.
நல்லா அந்த இது பளிச்சுன்னு தான் ஒரு பொட்டு வைக்கிறது, குட்டி பொட்டு வச்சுன்னுக்குற.
ஸ்டோன் பொட்டு தாம்மா அழகாக இருக்கும்.
ஆ, ஸ்பூன் எங்கடா?
நீ டக்குன்னு வர சொல்லுவோம், நான் மேக்கப் எதுவுமே போடல.
இந்தாம்மா பாயசம் ஊட்டி விடுங்க.
ஏன்னா ஜெய் இப்போ தான் வீட்டுக்கு வந்தான், டிஃபன் கொண்டு போக அவன் ஊட்டி விடணும்ல.
அதனால அவனும் ஊட்டி விட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டான். எப்படிடா இருக்கு?
Boom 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 boom
செம்மையாக இருக்கு.
வா வா, நீ ஊட்டி விட்டுரு போ.
boom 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 boom
அவன் புடிடா, நான் போய் வா வீடியோ.
ம் பூம் பூம் சொல்கிறாது.
boom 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 boom.
எதுக்கு உனக்கு? போங்க வா கலாய்க்கு.
பர்த்டே எனக்கு கூட கலாய்க்காம இருக்கேன்.
கைஸ், இன்னிலேருந்து நான் எங்கள் அக்காவை வந்து அக்கான்னு தான் கூப்பிட போகிறேன்.
ஆ ஆ
ஸோ இது வந்து நான் இந்த பர்த்டேக்கு அக்கா கொடுக்குற கிஃப்ட்டு.
இப்போதான் பூம் பூம்னு சொல்லிட்டு இருந்தான்.
அக்கா தாங்கக்கா, இதுக்கப்புறம் அக்கா தான், சரிங்களா?
வா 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 வருஷா குட்டி, ஓடியா ஓடியா, நீயும் ஊட்டி விடு.
ஏ பூம் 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 பூம்னு சொன்னியா அதுடா.
இந்த பூம் பூம் வேற, அக்கா வேற.
வர்ஷா பர்த்டேக்கு வர்ஷாவை அழகா இருக்குன்னு சொன்னேன், என்ன சொல்லவே இல்லை.
அக்கா உங்களுக்கு என்னக்கா குறை?
நீ கூட
அழகாக இருக்கீங்கக்கா.
மூணு செல்லங்களுமே எப்பவுமே அழகுதான்.
ஹாப்பி ஹாப்பி Birthday.
Thank you. கொடுங்க, நான் உங்களுக்கு கூட்டி விடுறேன்.
ஹாப்பி பர்த்டேக்கா. கை கொடுங்கக்கா, ஃபஸ்ட்டு கை கொடுக்கணும். என்னக்கா பண்ணுறீங்க?
குழந்தை இன்னும் மேக்கப்லாம் போடலப்பா, அப்படியே குளிச்சுட்டு வந்திருக்குப்பா.
பாத்தியா பாத்தியா?
அப்புறம்
பட்டு பூ வைக்கல பட்டு.
உனக்கு பாசத்தில் கொடுத்துட்டேன்.
எங்கள் அக்கா வந்து எங்கள் அம்மா ஒன்று சொன்னாங்க, நேற்று வந்து எங்கள் அக்கா மட்டும் தான் எனக்கு முத்தா கொடுத்தாங்களாம்.
நான் நேச்சர் பியூட்டியாக இருக்கேன்.
அதை இப்போ எங்கள் அக்கா தர போகிறேன்.
ம்.
பூம் பூம் அக்காவுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
இந்த மம்மி இருடா, அம்மாக்கு நான் ஊட்டுறேன், எடுடா.
அப்பா வந்து வேலைக்கு போயிட்டாரு. ஸோ அப்பா இந்த கட்டத்தில் மிஸ்ஸிங்.
ம்
கட்டம் கட்டம்.
கட்டமா?
இந்த தருணம்
நான் நாடகமா ஓடுது கட்டங்கிட்ட.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வர்ஷா உனக்கு முத்து கொடுக்கலாம் வர்ஷா, வா.
குடு குடு, குளிக்கல பரவாயில்லையா?
பரவாயில்ல,
அஷா குளிக்கலையா?
கபு வர்ஷா.
குளி குளிச்சா மாதிரியே இருக்கு.
அப்ப நான் குளிச்ச மாதிரி இல்லையா?
இல்லக்கா, அப்படிலாம் இல்லக்கா.
அருமையாக இருக்கு பட்டு ட்ரெஸ்ஸு. அப்பாவோட செலெக்ஷன் தான் இது. அருமையாக இருக்கு.
எங்க அக்கா கிட்ட இல்லாத கதை இது. இனி அக்கா தான்.
அந்த கடையில் இருக்கவங்களும் பூஜாவுக்கு நல்லா இருக்கும், பூஜாவுக்கு நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாரு.
வடை சாப்பிடலாம். ஏ சப்ஸ்கிரைபர்
அப்படியாம்மா?
அதை அங்கே
இருப்பாங்க.
நல்லா மார்க்கெட்டிங் பண்ணி தலையில ட்ரெஸ் அமைச்சிட்டு இருக்கு.
வைக்காத, கொடுத்துட்டு பிறகு அங்கே வைக்கக்கூடாது. டே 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 டேய் டேய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அந்த அக்கா இந்த வீடியோ பார்த்தா என்ன நினைப்பாங்க ஜெய்?
சீரியஸா நல்லா தான் இருக்கு, சீரியஸா நல்லா தான் இருக்கு அக்கா.
ஆ, சமாளிச்சுட்டேன்.
உங்க செலெக்ஷன் சூப்பரா தான் இருக்கு.
நேற்றுக்கு இதை பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு மணி தம்பியும் அங்கே வந்துருந்தாப்புல.
வடை சூப்பராக இருந்ததுமா, சூப்பராக இருக்கும்.
இது ஊத்துங்க.
சரி பாய்மா, நான் போயிட்டு மாமா. தாசா அப்படியே கன்டினியூ பண்ணிக்கோ.
ஏ அதில் கருவேப்பிலையா இருக்கு, அப்புறம் ஏன் கொடுத்தேன்னு கேட்பேன்.
ம்
கருவேப்பிலை மென்னுத்தினா நல்லதுன்னு தான் போடுறோம்.
அது பிடிக்காது.
நன்றி வணக்கம், நன்றி வணக்கம்.
ஏன் பிடிக்குமே?
பாய்,
அம்மா எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
பாய் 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 பாய்.
மதியம் பார்ப்போம். ம் செம்மையா இருக்கு. ஓ வடையை காயாயிடுச்சு.
கபி, நீங்க குளிக்கலையா? போய் குளிங்க.
காக்கா காட்டாய்க்கு ஒன்று எடுத்து வச்சிருவோம்.
காக்கா காக்கா.
இங்கே வருதுமா அழகா.
ம், இங்க வருது காக்கா.
கா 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 கா.
நான் சாப்பிட்டேன், பரவாயில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நம்ம ஃப்ரெண்டு தானே காக்கா.
ம் கா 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 கா.
நாங்கள் அப்புறம் தான் வந்து சாப்பிட்டுச்சுன்னா உங்களுக்கு கேப்சர் பண்ணி காட்டுறோம். இப்போ வரல, தலைவன் வந்து எங்கேயோ எங்கேயோ பிஸியாக இருக்கான் போல, அதனால வரமாட்றான்.
அங்கே பாரு மிச்சர் அதெல்லாம் போடுதான் வருது.
காய்ஸ் அம்மா பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டாங்க, சாப்பிட போகிறேன். காய்ஸ் என்னோட பர்த்டே vlog கண்டினியூஷனில் இப்போ எங்கே இருக்கோன்னா நம்மளோட வீட்டில் இருக்கோம்.
ஃபால் சீலிங் வேலை அடிச்சிருக்கிறாங்க.
ஞாபகம் இருக்காச்செல்லாம் போன வருஷம் நம்ம இதே நேரத்தில் நின்று பயோசெப்டிக் டேங்க் வச்சுட்டு இருந்தாங்க.
இதே நாளா?
இதே நாள்
ஆமாம், அதனால தான் பூஜா பர்த்டேவை செப்டிக் டேங்க் வச்ச நாள் செப்டிக் டேங்க் வச்ச நாள் கலாய்ச்சின்னு இருந்தோம்.
செப்டிக் டேங்க் எடுத்த நாள் செப்டிக் டேங்க் எடுத்த நாள் கலாய்ச்சிட்டு இருப்போம். ஸோ இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பில்டிங் இவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இறைவன் கருணை.
நெக்ஸ்ட் இயர் எங்கள் எல்லாரோட பர்த்டேவும் நம்ம புது வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுவோம். So stay tuned with Pooja's Kitchen.
ஆமாம், இருபத்தி ஆறு.
அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. Next month August twenty nine நம்மளோட கிரகப்பிரவேசம். அதுக்கான வேலைகள்லாம் வேக வேகமாக நடக்குது. அப்போ வந்து டெக்கரேஷன் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு தான் அண்ணனுங்க வந்தாங்க.
ம்
எங்கெங்கே மாலை இருக்குது கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போகிறாங்க. அண்ட் பேக் ட்ராப்லாம் செட் பண்ண போகிறோம் இல்லையா, அதெல்லாம் கேட்டுட்டு போனாங்க. வந்து சைஸ் எல்லாம் சொல்லிட்டு இப்போ நானும் அம்மாவும் அப்படியே எங்கே நின்றுட்டு இருக்கோம். நாங்களே சந்தோஷப்பட்டுக்கிறோம், பாரு நம்ம வீடு இது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு.
அப்படியே பில்டர் அண்ணன் ஒரு மிரட்டு மிரட்டிட்டு இங்கே பாருங்க, டெக்கரேஷனுக்குலாம் ஆள் வந்து பார்க்குறாங்க. சீக்கிரம் வேலையை முடிச்சு கொடுங்கண்ணா சொன்ன மாதிரி ஆகஸ்ட் பதினஞ்சு முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். நீங்களும் கமெண்ட்ஸில் வந்து பில்டர் அண்ணா முடிச்சு கொடுத்துருங்கன்னு சொல்லுங்க.
ஃபால் சீலிங்க்கு ஆ
பெரியவங்களா இருந்தா தம்பி முடிச்சு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பாக சீக்கிரம் முடிச்சு
பூஜாஸ் கிச்சன் பா அப்படின்னு சொல்லுங்க.
Pooja's Kitchen பாவம் சொன்ன மாதிரி வேலையை ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்குள்ள முடிச்சு கொடுத்துருங்க. நிச்சயமா கமெண்ட் பண்ணணும் சரியா? அதை நான் காமிப்பேன். அண்ணா இங்க பாருங்க எவ்வளவு பேர் கமெண்ட் பண்ண.
எனக்கு விஷ் பண்ணிட்டு கூடவே சேர்த்து இதையும் சொல்லுங்க. அப்புறம் ஃபால் சீலிங் ஒர்க் நடக்குது அண்ட் டைல்ஸ் வந்து ஒட்டிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல.
அப்புறம் ஒயர் இழுக்கிறாங்க, எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் வேலையும் போயிட்டு இருக்குது. ஒரு சேர எல்லா வேலையும் போகுது.
ம் டேங்க் அதுக்கு மேலே டேங்க் கட்டிட்டு இருக்காங்க.
ஆமாம், டேங்க் கட்டுற வேலை போருக்கு.
நம்ம பிவிசியில் வைக்க போகிறது கிடையாது, டேங்க் கட்டிட்டு.
டேங்க் கட்டி தர சொல்லி கேட்டுட்டேன். ஏன்னா நம்ம வந்து அடுத்தது மேலே எதுவும் வீடு கட்ட போகிறது இல்லை.
எத்தனை லிட்டர்மா? எத்தனை லிட்டர் டேங்க்கு?
நாலாயிரம் லிட்டர் சொல்லியிருக்கோம். பார்ப்போம் எவ்வளோ கட்டுறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்
நான் கேட்டது நாலாயிரம் லிட்டர் கேட்டிருந்தோம். பார்ப்போம் எத்தனை லிட்டர் கட்டுறாங்கன்னு. கட்டிட்டு பிறகு அளந்தா பார்க்க முடியும்.
கைஸ் ஓகே கைஸ், நம்ம இப்போ அப்படியே வீட்டுக்கு போவோம்.
ஆ
நெக்ஸ்ட் இயர் வந்து ஒரு சூப்பரான டிரான்ஸ்ஃபர்மேஷன் போடுவோம் பாருமா. இந்த வருஷம் இங்கே பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறோம், அடுத்த வருஷம் பாருங்க.
ஜெய் சொல்கிறான், அவர் பர்த்டேக்கெலாம் கிரகப்பிரவேசம் முடிஞ்சிருமா, அவர் ரூமை மட்டும் அவர் டெக்கரேட் பண்ணிக்கிறாராம்.
ஆ ஆ அவரே வந்து பர்த்டே கொண்டாடிப்பாரா?
நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணுமா அவருக்கு? அவரே சொல்றாரு, எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க, நான் என் ரூமை மட்டும் டெக்கரேட் பண்ணிக்கிறேன் அப்படின்றாரு.
என்னென்ன சொல்கிறான் பாருங்க. பண்ணிடுவோம். ஓகே, இப்போ வாங்க நம்ம அப்படியே நம்ம வீட்டுக்கு போவோம். இதுவும் நம்ம வீடு தான்.
ஆமாம், இது வந்து சொந்த வீடு, அது வாடகை இருக்க வீடு. ரெண்டும் அந்த வீடும் நல்லா மகிழ்ச்சியாக தான் வச்சுட்டு இருக்குது. நம்ம எங்கே போனாலுமே அது மகிழ்ச்சியாக மாறிடுது சொல்ல போனால்.
அதே தான்.
ஏன்னா பத்து வருஷமா ஒரு வீட்டில் இருந்தோம், அங்கேயும் மகிழ்ச்சியாக நிம்மதியாக தான் இருந்தோம். இப்போ போன ஜூலைலேருந்து இந்த ஜூலை ஒரு வருஷமாக கடந்த அந்த வீட்டில் இருக்கோம். அந்த வீடும் நிம்மதியை தான் கொடுக்குது.
ம்
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உழைப்பும் நம்மளோட ம மன நிம்மதியும் தான். அதுக்கு முக்கிய காரணம் நம்ம நம்மள இயற்கை சந்தை வாடிக்கையாளர்களும் சப்ஸ்கிரைபர்ஸும் தான்.
வாடிக்கையாளர்கள்
அப்புறம் பட்டு
அவ்வளோதான். அண்ணன் வந்துட்டாங்க சாப்பிட்டு முடித்தோடனே அப்படியே வந்தாச்சு. மேக்கப் எதுவும் போடல. சரி ஓகே,
மேக்கப் போடணும்னா அழகடி பட்டு நீ.
வீட்டுக்கு போயிட்டு மேக்கப் போட்டுட்டு இந்த ட்ரெஸ்ஸில் ஒரு ஃபோட்டோஸ் எடுத்து உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடுறேன்.
ம் ம் உண்மையாகவே இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு அற்புதமாக இருக்குது.
அப்படியா?
Thanks to அப்பா.
அம்மா ஆல்சோ நீ எந்தன கூட போன?
அப்பா தான் செலக்ட் பண்ணது இது. கூட போனாலும் செலக்ட் பண்ணுறது.
எனக்கு வந்து எனக்கு வந்து தெரியவே தெரியாது தெரியுமா, இவங்க ட்ரெஸ் எடுக்க போனது சுத்தமாக தெரியாது. என் முன்னாடி ரெண்டு பேரும் கிளம்பு.
பூஜா கிட்ட சொல்லிட்டு போறேன், பூஜா போயிட்டு வரேன் கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்கணும்னு பூஜா கிட்டே சொல்லிட்டு போறேன். ஆனால் வர்ஷாக்கு தெரியாது. அப்போ வந்து வர்ஷா வந்து உள்ளே இருந்தா.
ஆமா, வருஷம் உள்ள இல்ல, நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டு இருந்தா.
நாங்கள் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறோம் ஹாஸ்பிட்டல் போகிறோன்ட்டு ஆ ஹாஸ்பிட்டல் போகிறோன்னு போயிட்டு ட்ரெஸ் எடுத்துன்னு வந்துட்டான். ஆனால் ஹாஸ்பிட்டல் போகல.
ஓகே காய்ஸ், போகலாம் வீட்டுக்கு போகலாம்.
போகலாம்.
காய்ஸ் ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்க போயிட்டுருக்கு.
ஒரு செல்லக்குட்டி வீடு அப்டேஷன் போடுங்க போடுங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை நம்ம போடுறது அவங்க பார்க்க மாட்றாங்களா என்னன்னு தெரியல.
ம் பாருங்க, நல்லா ப்ரெக்னெண்ட்டாக உள்ள மாடு வந்து உட்காந்துட்டு இருக்கு நம்ம வீட்டு வாசல்ல.
ஸோ பார்த்துக்கோங்கடா தங்கம், உங்களுக்காக இந்த இது சொல்கிறோம் இப்போ. ஆமாம் ஆமாம் ஆமாம்
சில்லுன்னு இருக்கும் இங்கே நம்ம வீட்டுக்கிட்ட. ஸோ அவங்க வந்து உட்காந்துன்னு இருக்காங்க. ஏய் ஹாய், நல்லா ஆசை போட்டுன்னு உட்காந்துட்டு இருக்கேன். ஜெய் இருந்தால் என்னை பார்த்து கண்டிப்பாக கலாய்ச்சிருப்பான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே கைஸ், அப்படியே வீட்டுக்கு போகலாம்.
Two hours later.
பாருங்கள், மேக்கப்லாம் போட்டுட்டு அம்மா அப்பா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் போட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து பிங்க் கலர் ஹார்ட்டின் கொடுத்துருங்க. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டோம். அண்ட் இன்னொரு விஷயம், இன்றைக்கி என்னோடய பர்த்டே. ஸோ ரெண்டுக்கும் சேர்த்து வச்சு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு பிரியாணி வாங்கி தரலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ நானும் அதுக்கு தான் கிளம்பியிருக்கோம், நானும் தம்பியும். ஸோ தம்பி தான் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்காரு. ஏன்னா இது நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் தான். ஸோ அப்படியே வாங்க போயிட்டு வாங்கி கொடுத்துட்டு வந்துடலாம். போகலாமா ஜெய்?
போலாமே.
வாங்க போகலாம்.
கைஸ், பிரியாணி கடை வந்தாச்சு.
இங்கே குன்றத்தூரில் தான் ஒரு கடையில் நாங்கள் வாங்குகிறோம். ஸோ இங்கே வாங்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடலாம்.
பேக் பண்ணிட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறோம் கைஸ்.
அதான் சாப்பிட்டு ஹாப்பியாக இருக்கட்டும்.
பேசிக் ஸ்டார்டிங் தானே பண்ணுறோம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். ஆனால் சொல்லும் போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னால் நம்மளுக்கு ப்ராஃபிட் வராது.
ஓகே.
சொல்லும் போது ஒரு மூவாயிரத்தி இரநூறு அந்த மாதிரி சொன்னால் அந்த பட்ஜெட்டுக்கு வந்துடுவாங்க, நம்ம சொல்கிற பட்ஜெட்.
ம்
கைஸ் வாங்கிட்டு அப்படியே கிளம்புறோம். அங்கிள்
வாழ்ந்ததும் வாழ்ந்ததும்
வாங்க. இப்போ சாப்பிட்டீங்க? பரவாயில்ல, நைட் சாப்பிடுங்க. தாத்தா தாத்தா சாப்பிடுங்க. எனக்கு பிறந்த நாள்.
காலங்கள் ஓய்ந்த காதல் என்ன? செருப்பு செருப்பு.
கேன் எடுத்துட்டு போகணும்ல.
ஹாய் கைஸ், அது சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம்.
பரவாயில்ல.
இந்தாங்க ஐயா, சாப்பிடுங்க, போங்க சாப்பிடுங்க. அதான் ரெண்டு இருக்கு பாருங்க, இருக்கு பாருங்க, அதில் இருக்கு பாருங்க. ஏ தண்ணி தண்ணி கேன் வாங்கிட்டு போங்க. இந்தாங்க இந்தாங்க ஐயா, சாப்பிடுங்க. வேற யாராவது சாப்பிடாம இருந்தாலும் சமைச்சு விடுங்க.
காய்ஸ் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருபத்தஞ்சு பார்சலையும் கொடுத்துட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ ஹாப்பியா ப்ரோ?
ம், ஹாப்பி ஹாப்பி ஃபார் that.
ம் வாங்க அப்படியே உள்ளே போவோம். அம்மா என்ன சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பர்த்டே பேபிக்காக.
ஐஸ் நாங்கள் இப்போ தான் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வந்தோம். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அக்கா நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கக்கா?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆ
வாங்க இன்னைக்கு நம்ம வீட்டு
எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. என் பர்த்டே பேபிக்காக என்ன சமைச்சு வச்சிருக்கீங்கன்னு பார்ப்போம்.
பட்டுக்குட்டி தான் நான்வெஜ் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டேன் போகும்போதே.
ம் ஏன் பூஜா?
அதனால
லைட்டாக ஸ்டொமக் பெயினாக இருக்குது, இப்போ வந்துருச்சு.
வயிறு வலிடா குழந்தைக்கு, அதனால வேணான்ட்டா.
பூஜா உனக்கு உனக்கு வலினா எங்களுக்கு வாங்கி கொடுத்து
ஒண்ணு நாக்கு அடக்கு. ஆ பர்த்டே பேபியே சாப்பிடணும், உனக்கு என்ன வாங்க.
நைட்டு சிக்கன் ரைஸ் சாப்பிட்லாம், ஏன்னா நேற்றே வருஷம் கேட்டுகிட்டே இருந்துச்சு.
சிக்கன் ரைஸ். எங்கள் அக்கா வந்து ட்ரீட் தருவாங்க கைஸ் நைட்டு.
ஆமா ஆமா
ம்
என்ன செஞ்சுருக்கீங்கம்மா அக்காவோட பர்த்டே ஸ்பெஷல்?
பாருங்க.
Wow, biryani.
ஏய் தக்காளி சோறுடா. டேய் பிரியாணியா நினைச்சு சாப்பிட்டுக்கோ.
Okay okay okay, சூப்பர்.
சூப்பரான ஒரு தக்காளி சோறு. எப்படி அம்மா பல பல பலன்னு செஞ்சிருக்கானா? இங்க பாரு, அடி பிடிக்காம செஞ்சுக்கிறான்.
ம், அருமையாக இருக்குமா.
அதான் அம்மாவோட ஸ்பெஷல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா.
இங்க பாரு.
கையை நோத்தினா கையை இல்லாமல் தக்காளி சோறு காட்டலாம்.
ஆ ஓகேவா?
ஆ சூப்பர்மா.
அருமையான உதிரி உதிரியான தக்காளி சோறு பண்ணியாச்சு. செம்ம ருசியா இருக்கும்.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை, அதுக்கப்புறம் முருங்கைக்காய் தொக்கு பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே. என்ன சம்மந்தமே இல்லாமல் காம்பினேஷன் ஆயிடுச்சு.
இது ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தேன்டா முருங்கைக்காய்.
ஆ
கட் பண்ணி டப்பாவில் வைக்காம அம்மா எனக்கு பொரிச்சு குத்துருமா சூப்பராக இருக்கும்னுச்சு.
ஓகே.
அருமையாக பொரிச்சாச்சு. நீ வச்சு சாப்பிட்டு பாரு அப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படியே காம்பினேஷனோட தான் சாப்பிடுவார் இவரு அப்படியே.
ம் ம் அப்புறம்
ஆ
அவ்வளோதான், நாங்கள் போய் சாப்பிட்டு வந்துடுறோம்.
அதுக்கப்புறம் என்ன,
ம்
கைஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இந்த ஆடி மாசம் ஈ தொல்லை வர தாங்க முடியல கைஸ்.
எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்கே பாருங்க பாப்பு அக்கா டெசர்ட்டு, அதுக்கப்புறம்
பாப்போம் அக்கா. ரோலு
ரேப்பு wrap.
roll, wrap wrap
இதோ பாரு, இதுக்குள்ள இருக்கு பாருங்க கொஞ்சம்
veg non veg. Veg அப்பா இல்லை, அதனால அவருக்கு வெஜ்ஜு.
வெஜ்ஜு,
மிச்சம் எல்லாருக்குமே நான்வெஜ்ஜு, சிக்கன் ரோலு எல்லாம் அனுப்பி விட்டுருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து சாப்பாடு செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டோம்.
ஆ அதனால கம்மியா மம்மி
அதனால கம்மியா.
ம்
சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அந்த முருங்கைக்காய
பூஜா இது இல்லாம அடுத்து வேற கேக்குறாங்க, கேக்கா ஐஸ்கிரீமா சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்றாங்க.
ம்
நீங்க சொல்லிதான் உங்க ஆப்ஷனே இல்லைன்ட்டாங்க எனக்கு.
ஐயோ எதுவும் வேணான்னு சொல்லிடு.
நான் சொன்னாக்கா வேணாக்கா அப்படி சொன்னேன், இருந்தாலும்
ஓகே காய்ஸ், இப்படி தான் போகுது. இதை பிரித்து சாப்பிடு கோகுல், பிரிச்சுக்கோ.
இருங்க,
எல்லாமே இந்த பாயாசம் மேலே
பாயாசத்துக்கு
இது இது
பாயாசம்
ஈடு இல்லையா?
இதுவே
அங்க
மேலே
ஆ இதுவே சூப்பரா.
வேற பாயாசம்.
பாயசம் ஃபேன் ஆயிட்டாரு தம்பி.
அப்படி இல்லை, நான் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன்.
ம் ஆனால் நீயே சாப்பிட்ற.
ஆமாம், நான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பாயசம் இவ்வளோ குடிக்கிறேன் நான்.
ஸ்பூன் இருக்கா பாரு, அது உள்ள ஊற்றுனா பாரு.
இல்ல.
ஸ்பூன் கொடுக்கலடா.
என்ன ஸ்வீட் பிடிக்காதானா?
அப்படி இல்லை, கட் பண்ணிட்டேன் நான்.
ம் சுகர் கட்டா?
சுகர் கட்டா
நான் நான் எப்பயோ பண்ணிட்டேங்க, உங்களுக்கே தெரியும்.
ஆமா, நீங்க டார்க் சாக்லேட் சாப்பிடுவீங்க தானே?
ஆ ஆமாம்.
டார்க் சாக்லேட் சாப்பிடுவீங்க தானே நீங்க?
தம்பி ரோலை பிடிச்சி கடிக்கிறாரு.
சாஃப்டாக.
ஓகே கைஸ், சாப்பிட்டு வரோம். Thank you so much. சத்தமாக சொல்லாமே.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் செல்லம்.
Thanks மாமா. கை கொடுத்து சொல்லணும்.
அப்படியா?
அத்தைக்கு
Thanks அத்தை, thanks அத்தை.
Happy birthday.
Pooja gift
Wow.
gift gift gift.
உங்களுக்கு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி தரேன், நீங்க பேசுங்க.
ஆ பிரி பிரி.
ஏன் ஒரு ஆள் பேசுறதுன்னு பார்த்தா போதும், அதுக்கே நேரம் பத்தலாம்.
கைஸ், அத்தை மாமா வாங்கிட்டு வந்த கிஃப்ட் அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். சாக்லேட்,
ஆண்டி பத்தியா சில்வர் கலருக்காக திருப்பி போட்டு வச்சிருக்காங்க.
பையன்
பர்ஃப்யூம்
பர்ஃப்யூம்
ஏய் பரவாயில்ல, பேச சிரிப்பு வந்துச்சு.
ரொம்ப பிடிக்கும். காலி ஆயிடுச்சு.
இது வேணுமா?
அது இந்த பிராண்ட் பிடிக்குமா?
எனக்கு பிராண்டெல்லாம் தெரியாது, பர்ஃப்யூம் பிடிக்கும்
ஓப்பன் பண்ணுங்க.
அதுதான் அவங்க
அதுக்கு பர்ஃப்யூம்னு எழுதி வச்சாலே பிடிக்கும் அங்கிள்.
இல்லை.
பிரியாணி எப்படி எழுதி வச்சா பிடிக்குமோ?
ஆமா,
Thank you so much.
Wow,
கலர்லாம் சூப்பரா இருக்கே, நல்லா இருக்கு ஆண்டி.
ஏய் சூப்பரா இருக்கு, ப்ரீமியமா இருக்குல்ல?
பார்த்துட்டியா? அந்த கலர் சூப்பரா இருக்குது. ஐயய்ய கடவுளே.
இல்ல, இந்த எப்படி சொல்றது, பார்க்க அழகா இருக்குல்ல.
அது பார்க்க அழகா இருக்காங்க, அட்ராக்டிவா இருக்கு.
ஏய் ஆண்டி சூப்பரா இருக்கு ஆண்டி.
அப்ப ஆண்டி நல்லா இல்லை.
ஏய் நல்லா இருக்கு, ப்ரீமியமா இருக்கு.
ம்
ஆண்டி நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் உங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை.
ஐயோ பார்த்தல ஜிம்மில்
நான் பார்த்துனே இருக்க வேண்டியதுதான்.
அவங்க பேசுனாங்க பார்த்தல, கார்ல ரொம்ப எட்டி
சூப்பரா இருக்கு aunty.
நல்லா இருக்கா?
பார்த்தல.
Thank you.
நல்லா இங்கேயே வாசனை வருது பயங்கரமா.
அதுதான்
பர்ஃப்யூம் தான் அது.
Okay okay.
சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குந்தா.
ஒரு சின்ன நாலு பாட்டில் ஒரு பாட்டில் உஷார் பண்ண வேண்டியதுதான்.
Colour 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 எல்லா கலருமே நல்லா இருக்குல்ல.
எல்லாம் கேட்டுனாதான்.
ஆக்சுவலா பர்ஃப்யூமே அடிக்க மாட்டா, பார்க்கதான் நல்லா இருக்குன்னு சொல்லுவா.
ஆனா அந்த பாட்டிலுக்காக எனக்கு பிடிச்சிருக்கு. எல்லாம் பிங்க் பிங்கா இருக்குல்ல.
நான் மட்டும்தான் இங்க அடிப்பேனே வீட்ல, அப்பா அடிப்பாரு அப்புறமா.
எல்லாம் அதுக்கு வந்ததே எனக்கு கொடுத்துச்சு. அதை ஒன்று காலி பண்ணி போட்டு இருக்கேன் பாருங்க. அப்படியாண்ணா?
ஆமா, நான் பர்ஃப்யூமே யூஸ் பண்ண மாட்டேன் அங்கிள், பிடிக்காது.
நல்லா இருக்கு ஆண்டி, சூப்பரா இருக்கு. Thank you uncle, thank you.
அதே பாட்டில் தான்.
அதே மாதிரி தான்.
காய்ஸ், பாப்பு அக்கா மதியம் அமிச்சாங்கன்னு சொன்னோம்ல, அதில் வந்து சாப்பிடல.
அது ஏன்னு நாங்கள் தின்ன முடியல.
ஏன்னா மதியம் தக்காளி சாதம் சாப்பிட்டோம். ஸோ அதுவும் காலி பண்ணிட்டோம். ஒரு wrap மட்டும் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டோம்.
ஓப்பன் பண்ணி காமி.
இது நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணி இப்போ சாப்பிட போகிறோம்.
சுட சுட வந்து ஆவி காட்டியிருக்கோம்.
அண்ட் இன்னொன்று என்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, ஆமாம் இப்போ ஹீட் பண்ணியிருக்கோம். அண்ட் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா கேஎஃப்சி சிக்கனும் அனுப்பி வச்சாங்க அதுக்கப்புறமா, அதையும் சாப்பிட போகிறோம் இப்போ தான்.
எஸ்.
ஸோ எல்லாத்தையும் உட்காந்து ஹாப்பியாக சாப்பிட்லாம்.
ஸோ நைட் நம்ம டிஃபன் செய்யலை.
ம் அப்படியே சாப்பிட்லாம். கேஎஃப்சி வந்தோடனே அதை பார்க்கலாம். அதுவும் ஹீட் பண்ணிட்டு இருக்காங்க. செம்ம சூடாக இருக்குது காய்ஸ்.
கேஎஃப்சி சிக்கன், பர்கர் எல்லாத்தையும் சாப்பிட்டோம். பர்த்டே ரொம்ப ஹாப்பியாக போச்சு. விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks.